அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு சோப். இந்த உருளைக்கிழங்கு சோப் என்னெல்லாம் பண்ணுங்கிறத நான் உங்கள்கிட்ட வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hello everyone, welcome to my YouTube channel Yasna soap company.
உருளைக்கிழங்கோட benefit பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு சாறு கரும்புள்ளிகளுக்கும் கரைகளுக்கும் எதிராக ஒரு கவசத்தை ஏற்படுத்தி நம்ம முகத்தை பளிச்சென்று ஆக்குது. இது நமக்கு சிறந்த மூலப்பொருள். உருளைக்கிழங்கு சூரிய ஒளி மற்றும் கருமையான வட்டங்களை குணப்படுத்துவதில் சமமாக வேலை செய்யுது. இது நம்ம பருக்களையும் மருக்களையும் அழகாக நீக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் மங்கு கரைகளையும் நம்ம முகத்திலிருந்து நீக்கி நம்ம முகத்தை பளிச்சென்று ஆக்குகிறது.
ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோப் பேஸ். சோப்புக்கு தேவையானது சோப் பேஸ் முதல்ல குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். இரண்டாவதாக உருளைக்கிழங்க ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க எடுத்து அதை ஒரு உருளைக்கிழங்கு சீக்கிர ஸ்டாண்டில் உருளைக்கிழங்க சீவி துருகி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் உள்ள சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. அது எவ்வளோ வருதோ அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும் பிழிஞ்சு. அடுத்தது சோப் பேஸ்க்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கணும். முதல்ல கடலை மாவு, இரண்டாவது சோப் பேஸ், மூணாவது உருளைக்கிழங்கு சாறு. இதை வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். அந்த சோப் பேஸ் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சாறு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை ஸ்பூனை வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம கடலை மாவை ஆட் பண்ண போகிறோம். கடலை மாவை ஆட் பண்ணதுக்கு பின்னால் அதையும் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா அதையும் கரைச்சி விட்டது பின்னால் ஒரு சோப் பேஸ் எதில் நம்ம ஊற்ற போகிறோமோ அதில் ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணி அதுலேருந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு பின்னால் அந்த சோப் பேஸில் நமக்கு எவ்வளோ ஊற்றணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் ஊற்றி வச்சுக்கிட்டு 2 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா அழகான உருளைக்கிழங்கு சோப் ரெடி ஆயிரும். இந்த உருளைக்கிழங்கு சோப்பில் வந்து பிக்மெண்டேஷன், கரும்புள்ளிகள், கருவளையங்கள், மருக்கள், பருக்கள் அனைத்தும் இதில் வந்து க்யூர் ஆகும். இப்போ பாருங்கள், 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்குறோம், எவ்வளோ அழகான உருளைக்கிழங்கு சோப் ரெடியாகி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு சோப் போடுறனால நம்ம உடம்புல உள்ள கரும்புள்ளிகள், கருவளையங்கள் எல்லாமே கண்டிப்பாக க்யூர் ஆகும். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவைன்னா எங்களோட யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.